அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேசுவதை விட ஒருத்தர் சொல்லி கேட்பது கேள்வி ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இவர்கள் போயிட்டு எந்த இடத்துலையும் வள வளன்னு கொல கொலன்னு பேசுகிறத விட கேள்வி ஞானம் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க அதிகமாக ஏற்றுக்குவாங்க. அது கரெக்டாக தப்போ அதை கேட்டு எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற நபராக ஒரு சிறந்த ஒரு குணமாக இந்த நபர்களுக்கு அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக தொழில் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அந்த இதை சொல்லலாம். எப்படின்னா, இதை எப்படி செய்யலான்னு அப்படின்னு ஐடியா பத்து பேர்த்த கேட்டாலும் அதில் இருந்து இவர்களுக்காக எது கரெக்டு அப்படின்னு எடுத்து அதை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிக சிறந்த நபராக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட இதை இதை வந்து பார்த்திங்கன்னா கேட்கும் போது பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, நீ இப்போ வந்து சொல்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் இவர்கள் வந்து பேச மாட்டாங்க. தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் தெரியாத மாதிரி கேட்டுக்கொள்வாங்க. தெரியாத விஷயமா இருந்தாலும் கேட்டுக்கொண்டு நமக்கு எது சரியாக வரும் அப்படிங்கிறத இவர் இவர்கள் வந்து யூகம் பண்ணி அதை சரியாக எடுத்து இவர்களை செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத வந்து இவர்களுக்கு சொல்லலாம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை வந்து தேவையில்லாத பேசுவதை கேட்க மாட்டாங்க. இவர்களுக்காக எது பேசுகிறாங்க, இவர்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் ஆகிற மாதிரியான விஷயங்கள் பேசும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து கரெக்டாக கேட்டுக்குவாங்க, மனசில் நிறுத்திக்குவாங்க. ஒரு விஷயத்தை கேட்கும் போது ஆர்வத்தோடு கேட்பாங்க. இவர்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய அலைப்பாயறது அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சொல்லலாம். நம்ம இன்னொரு பதிவில் இன்னொரு நட்சத்திரத்தில் பார்ப்போம், இன்னொரு வேறு கான்செப்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.